ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவை அதிகம் விரும்பும் பெண்களும் அதில் அடங்கியுள்ள ரகசியங்களும் கட்டாயம் ஆண் பெண் இருபாலரும் இந்த பதிவை கேட்கணும். உலகத்தில் எந்த மொழியில் அல்லது எந்த இனத்தில் இருந்தாலும் அப்பாக்களுக்கு எப்போதுமே தங்கள் மகள்தான் தங்கமீன். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் தனது மனைவி மீதான அன்பை விட பல மடங்கு தனது மகள் மேல் கொண்டிருப்பார்கள் அப்பாக்கள். உலகில் ஆண்களுக்கு மட்டுமே கிடைத்த ஓர் வரம். ஆண் மகனாகிய ஒருவன் தனது வாழ்வில் 3 தாய்களை சந்திக்கிறான். முதலில் பெற்றெடுத்த தாய், இரண்டாவதாக தாய் பெற்றெடுத்து பரிசளித்த சகோதரி உருவிலான தாய், மூன்றாவதாக தனது மனைவி பரிசளித்த மகள் உருவிலான தாய். இதில் நேரடியாக தனது இரத்தத்தின் மூலமாக கிடைத்த முத்தான மகள்தான் அவனது இறப்பு வரை உடன் இருக்கிறாள். பெரும்பாலும் ஒரு ஆண்மகன் தனது மகளை விரும்ப இவ்வளவு காரணங்கள் இருக்க, மகள்கள் தங்களது அப்பாவை அம்மாவை காட்டிலும் அதிகம் விரும்ப என்ன காரணங்கள் இருக்கிறது? நேர்மையான நண்பன். தங்களது வாழ்நாளில் நீண்ட நாட்களாக கண்ட நேர்மறையான தோழன் தங்களது தந்தைதான் என பெண்கள் எண்ணுகிறார்கள். பெண்கள் தங்களது வாழ்நாளில் அதிக நேரம் செலவழிப்பதும் அவர்களது தந்தையுடன் தான். தங்களது எந்த நிலையிலும் பாதுகாக்கும் ஒரே நபர் தந்தைதான் என்கின்றனர் பெண்கள். அடுத்ததா உலகை அறிமுகம் செய்தவர். பிறந்த முதல் நாளில் இருந்து வளரும் ஒவ்வொரு நாளும் உலகை கற்றுத்தரும் ஆசான் தந்தைதான். இது மகன்களுக்கும் கிடைக்கும் வாய்ப்பு தான். ஆனால் பெண்களுக்கு வாழ்நாள் முழுதும் கிடைக்கும் பரிசு இது. கோபத்தை காட்டியது இல்லை மகன்களிடம் காண்பிக்கும் அதே கோபத்தை அப்பாக்கள் தங்களது மகள்களிடம் காண்பிப்பது இல்லை. அடுத்து பாசமிக்கவர். வீட்டில் சகோதரன் வாங்கிய அடியை எந்த மகளும் எப்போதும் வாங்கியது இல்லை. முடியாது என்ற வார்த்தையே இல்லை. மகள்கள் கேட்கும் எந்த விஷயத்திற்கும் முடியாது என்ற வார்த்தைகளை பிரயோகம் செய்வதில்லை. தன்னால் முடிந்தவரை மகள்களை மகிழ்ச்சியுடன் வளர்ப்பவர்கள் அப்பாக்கள். அடுத்து காவலன். வெளியிடங்களுக்கு சென்று தாமதமானால் அது எந்நேரமாக இருந்தாலும் கால் கடுக்க காத்திருந்து அழைத்து வரும் காவலன் அப்பா. நண்பன். காதலை புரிய வைத்தவர். காதல் என்றால் என்ன, பருவத்தில் வரும் ஆசைகளும் மோகமும் என்ன, மெய்தனை எப்படி உணர்வது என மகளுக்கு காதலை புரிய வைப்பவர் அப்பா. ஒவ்வொரு மகள்களின் முதல் காதலன் அப்பாதான். அடுத்து சூப்பர் ஹீரோ. தங்களுக்கு என்ன மோசமான சூழ்நிலை வந்தாலும் ஏற்பட்டாலும் அதிலிருந்து மீட்டு வரும் சூப்பர் ஹீரோ அப்பாதான். தைரியமூட்டும் அம்மா. என்னதான் அம்மா பாராட்டினாலும் பெண்களுக்குள் தைரியத்தை ஊட்டுவது அப்பாக்கள் தான். அடுத்து எப்பொழுதும் மாறாதவர்கள். மாற்றமில்லாதவர். ஒரு பெண்ணின் உறவில் அனைவரும் ஒவ்வொரு சூழ்நிலை வரும்போது மாறி மாறி தோன்றுவர். அவர்களுள் நிறைய மாற்றங்களை காண முடியும். ஆனால் அம்மா அப்பா மட்டும்தான் கடைசி வரை எந்த மாற்றமும் இல்லாமல் மகளை ஏமாற்றம் அடைய வைக்காமல் இருக்கும் உறவுகள். அடுத்து உன்னத உறவு. பெண்களின் கண்ணீருக்குரியவர். கடைசி வரை தன்னுடன் இருக்க ஒவ்வொரு மகளும் விரும்பும் உறவு அப்பா. அப்பாவின் மறைவு பெண்களின் கண்ணீர் ஊற்றுக்கு காரணமாகிறது. ஒரு மகளின் வாழ்க்கையில் அப்பா என்பவர் ஒரு உறவு அல்ல, தோழன், காதலன், ஹீரோ, காவலன் என எண்ணற்ற பாத்திரங்களை தாங்கிக் கொண்டிருப்பவர் தான் அப்பா. ஆதலால் தான் பெண்கள் தங்களது தந்தையை அதிகமாக நேசிக்கிறார்கள். எங்க அப்பா எனக்கு அப்படிதான். உங்க அப்பா உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.